பீகாரில் வந்து சமீபத்தில் தான் இந்த தேர்தல் பிரச்சாரம் ஓரளவு ஓய்ந்தது. கிட்டத்தட்ட அங்கே வந்து இனிமேல் வாக்குப்பதிவு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நடக்கணும். அப்பேற்பட்ட பீகாரில் வந்து நம்ம காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ராகுல் காந்தி அவர்கள் வந்து பேரணி நடத்தினார், நிறைய வந்து பொதுக்கூட்டம் நடத்தினார், நிறைய மாநாடு போட்டிருந்தார். இந்த மாநாடு பொதுக்கூட்டம் பார்த்தீங்கன்னா பேரணிக்கெல்லாம் பெரிய அளவில் மக்கள் ஆதரவு இருக்க மாதிரியும், பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறது எல்லாமே உண்மை அப்படிங்கிற மாதிரியும் இங்கே உள்ள மீடியாக்களும் சரி எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்டமைச்சு வச்சுருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே ராகுல் காந்திக்கு வந்து அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் கூடினாங்களா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உண்மையிலேயே மக்களுக்கு வந்து கூட்டம் கூடினதெல்லாம் உண்மை தான் ராகுல் காந்தியில். ஆனால் ராகுல் காந்தி கூட்டம் கூடினது எல்லாமே பீகார் மக்கள் கிடையாது, எல்லாமே பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து காசு கொடுத்து கூட்டு போயிருக்கானோ இந்த காங்கிரஸ் கட்சி சார்ந்தவனா. இதை உங்களால் நம்ப முடியுதா? அதை எப்படிப்பா பீகாரில் எங்கே இருக்குது, கேரளா எங்கே இருக்குது, இங்கேருந்து ஆழ்த்து அவங்க கூட்டு போவாங்க. அவங்க வந்து மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஒடிசா அந்த போன்ற மாநிலங்கள்லேருந்து ஆள் கூப்பிடலாமே, கேரளாவிலேருந்து ஆளை கூப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கலாம். ஆனால் உண்மையிலேயே கேரளாவிலேருந்து ஆளை கூட்டி போயிருக்கானா. அது நம்பலைன்னா நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள்.
तरीके से मुझे लग रहा है कि आप लोग बाहर से आए हैं क्या?
बाहर से आएगा।
कहाँ से आए?
केरला।
आप कहाँ से आए हैं?
केरला वाला, केरला वाला।
कांग्रेस से हैं आप पार्टी में?
क्या कांग्रेस पार्टी है, youth Congress is
Youth Congress state secretary Kerala.
देखिए, कांग्रेस से पार्टी है, केरला से आए हैं, क्या कहेंगे? बिहार पहली बार आए हैं कि पहले भी आए हुए हैं?
या first time we coming from Bihar, first Bihar.
Bihar कैसा लग रहा है पहले ये बताइए, हमारा बिहार आके।
बिहार में आएगा ना, केरला बस कंपेयर करें ना, too much not developing in Kerala. Kerala comparing Kerala too much not developing.
अच्छा।
பார்த்தீங்களா இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிருபர் போய் கேட்காரு, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க அப்படின்னா கேரளாவிலேருந்து வந்தவங்க இருப்பாங்க. அவர் என்ன சொல்லுவார் பாருங்க, இது கேரளாவை கம்பேர் பண்ணும்போது பீகாரை ரொம்ப கீழே தான் இருக்குது, கேரளா விட இன்னும் டெவலப் ஆகணும். கேரளா வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூருமா இருக்குது, ஆனால் பீகார்னும் டெவலப்பே ஆகாமல் இருக்குது அப்படின்னு பேட்டி கொடுக்கா இருப்பாங்க. கேரளாவில் வந்து காங்கிரஸ் கட்சிக்காரனும் ஆளை இறக்கி தான் அந்த மாதிரி பொதுக்கூட்டம் பேரணிக்கெலாம் ஆளை காமிச்சு நான் பெரிய அளவில் ராகுல் காந்தி செல்வாக்கு இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா பில்டப் விட்டு இருந்துக்கானா. உண்மையிலே இந்த ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சினாலும் இப்படி தான் மக்களை ஏமாற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே வாக்குகளை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்கானோ. பத்தாயிக்கு இவனை வேற வாக்கு திருட்டு வாங்கி தான் பாஜக வந்து வெற்றி பெறுன்னு வேறு சொல்லுவானோ. ஆனால் அதே இவனு வந்து தெலுங்கானாவில் கேரளாலாம் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றானா நியாயம் வென்றது நீதி வென்றதுன்னு சொல்லுவானோ. உண்மையிலேயே இந்த ஓட்டு மிஷினை வச்சு முறைகேடு பண்ணுறா இருந்தால் காங்கிரஸ் கட்சி தாங்க பண்ணும். பிஜேபி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான். ஏன்னா இப்போயுமே எவ்வளோ ப்ராடு பண்ணுதானே பாருங்க. பீகார்லேருந்து ஆள் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இவன் வந்து கேரளாவிலேருந்து ஆளை இறக்கியிருக்கானு பாருங்க. எதுக்காக வட மாநிலங்களில் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆள் கிடைக்கல அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா வட மாநிலங்கள்லேருந்து எப்பவுமோ மக்கள் தூக்கி எறிஞ்சிட்டானோ, அதனால தான் அங்கே ஆள் கிடைக்காம கேரளாவிலேருந்து ஆளை இறக்கியிருக்கானோ. இப்போ தமிழ்நாட்டிலையும் காங்கிரஸ் கட்சி என்ன தான் 10-15 எம்பி இருந்தாலும், சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏ இருந்தாலும் இன்றைக்கி அவனை பொதுக்கூட்டம் மாநாடெல்லாம் போட்டால் ஒரு பேர் போக மாட்டான். எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஆதரவாளர் தான் இருக்கானோ. அதனால் காங்கிரஸ் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா வட மாநிலங்கள் சுத்தமாக ஆதரவும் கிடையாது. தென் மாநிலங்களில் கேரளாவில் மட்டும்தான் ஆதரவே இருக்குது. அதனால தான் இங்கேருந்து ஆளை கூட்டு போய் பீகாரில் வந்து பவுசு காட்டியிருக்கானோ காங்கிரஸ் கட்சிக்கானோ.